சுவானக்க மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா நம்ம மக்கள் நாயகன், இந்த பிக் பாஸ் சீசன் நைனோட ரியல் டைட்டில் வின்னர் நம்ம கானா வினோத் அவர்கள் தரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாப்ல. நான் தான் சொன்னேன்ல, மனுஷன் ஒரு மாதிரி பாட்டு எழுதி வச்சிருக்காப்ல, அந்த பாட்டை பாடி ஒரு மாதிரி வச்சு சம்பவம் செய்வாருன்னு சொன்னேன். அதே மாதிரி தரமான சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. நூறு நாள் லாக்கப்பு, பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னா பேக்கப்னு சொல்லிட்டு மனுஷன் ஒரு மாதிரி அடிச்சு வீசுறாப்ல. இந்த ப்ரோமோல வெறுமனைக்கு நம்ம கானா வினோத் அவர்களுக்கான பர்ஃபார்மன்ஸை மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. ஆனா ஹாட்ஸ்டார்ல ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க, கண்டிப்பா பார்த்திருப்பேன்னு நினைக்கிறேன். அங்க பாத்தீங்கன்னா நம்ம போட்டியாளர்கள் ஒரு சில பேர் பெர்ஃபார்ம் பண்றதை காமிச்சிருக்காங்க. யார் யார் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கா, என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது, அண்ட் இன்னைக்கான ஃபினாலேல ஸ்டார்டிங்ல இருந்து என்ன மாதிரி சம்பவம் நடக்கும், அண்ட் இன்னைக்கு ஷூட் ஸ்டார்ட் ஆயிட்டா, இன்னைக்கு ஷூட் ஸ்டார்ட் ஆனா என்னென்ன சம்பவங்கள் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம மொத்தமா பாத்துடலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஹாட்ஸ்டார்ல ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்கல்ல, அந்த ப்ரோமோல ஒரு எடிட் இருந்துச்சு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், அந்த எடிட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த எடிட்டை பத்தி நான் கண்டிப்பா தனியா பேசியாகணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல அந்த அந்த ப்ரோமோ சேர்த்து பேசுறேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நமக்கான வீடியோன்னு ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். என்னதான் நம்ம இப்ப ஃபினாலேல நின்னாலும் அந்த ஃபினாலே ஃபீலே இல்ல ப்ரோ. என்னன்னு தெரியல, எனக்கு எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா இல்ல உங்களுக்கு அப்படிதான் தோணுதான்னு சொல்லுங்க. எனக்கு அந்த ஃபினாலே ஃபீலே இல்ல. இதுக்கு முன்னாடி சீசன்ல அந்த ஃபினாலே வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மாதிரி குஷியாகும், சனிக்கிழமையில இருந்தே ஒரு மாதிரி குதிச்சுக்கிட்டே இருப்போம். பட் இன்னைக்கு சனி முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஆறு மணிக்கு ஃபினாலே எபிசோட வந்துரும். பட் இருந்தாலும் இன்னும் அந்த ஹைப் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏதோ ஒரு மாதிரி டம்மியா போயிட்டு இருக்கு. இப்ப விஜய் டிவிக்கான ப்ரோமோ ஒரு மாதிரி டம்மியா தான் இருக்கு. முதல் ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வெறுமனைக்கு சேதனை என்ட்ரி, ரெண்டாவது ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வெறுமனைக்கு கானா வினோத்தர்களுக்கான பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ ஹைப்பே ஏத்த மாட்டேங்காங்க, சும்மா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல ஹைப் ஏத்தணும்னு முடிவு பண்ணியிருந்தா காலைல ஒன்பது மணிக்கு ஒரு ப்ரோமோ விட்டாங்கல்ல, பத்து மணிக்கு ஒரு ப்ரோமோ விட்டுருக்கணும். பத்து மணிக்கு கானா வினோத் அவர்களுக்கான பர்ஃபார்மன்ஸை போட்டு பன்னெண்டு மணிக்கு அந்த வீட்டுக்குள்ள நடக்கிற ஏதாவது ஒரு சம்பவத்தை ஒரு ப்ரோமோ விட்டுருக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு ஒரு ப்ரோமோ, மூணு மணிக்கு ஒரு ப்ரோமோ, அஞ்சு மணிக்கு ஒரு ப்ரோமோன்னு சொல்லி முடிச்சிருந்தா ஆறு மணிக்கு எபிசோட நம்ம ஹைப்பா பார்க்கலாம். பட் இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, ஒன்பது மணிக்கு ஒரு ப்ரோமோ. என்ன ப்ரோமோ? வெறும் மணிக்கு சேதனை வருது, அதுல ஏதாவது இருந்துச்சா? எதுவுமே இல்லை. ஓகேவா? இன்று மாலை ஆறு மணிக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் கிளம்பிட்டாப்ல. அடுத்ததா ரெண்டாவது ப்ரோமோ. ரெண்டாவது ப்ரோமோல வெறுமனைக்கு நம்ம கானா வினோத் அவர்களுக்கான பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. ஓகேவா? சரி, ஓகே, நம்ம ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை கைஸ். இந்த சீசன் இவன் இப்படி தான் கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டானுவ. அது அதை நம்ம பார்த்து தான் ஆகணும், அது நமக்கான தலையெழுத்து. ஓகேவா? ஸோ அப்போ இந்த ப்ரோமோல நம்ம கானா வினோத் அவர்கள் தரமான ஒரு பாட்டை போடுறாங்க. நூறு நாள் லாக்அப், பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னா அந்த வீட்டை விட்டு பேக்கப்னு சொல்லிட்டு. அடுத்ததை ஒண்ணு சொன்னாப்ல, கொடுத்த டாஸ்க் எதையுமே உருப்படியா பண்ணல, கண்டென்ட் கண்டென்ட் மூளை இருக்கு களிமண்ணுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டிருக்காப்ல. தரமான சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. இங்க ஒரு கட்டு கவனிச்சிங்களா? கானா வினோத் பாடிட்டு இருக்க போது ரீசெண்டா கானா வினோத் அவர்களுக்கான பிஆர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணாங்கல்ல, அதான் அந்த பிக் பாஸ் நடந்துட்டு இருக்கும்போது ஐம்பதாவது நாள் இந்த வீட்டுக்குள்ள அவங்களுக்கான ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வந்து பேசியிருப்பாங்க.
அந்த டைம்ல நம்ம கானா வினோத் அவர்களுக்கு ஒரு அக்கா வந்து பேசியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து அங்கதான் உட்காந்துருக்காங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அங்க ஒரு கட்டு வச்சிருக்காங்க. இதை யாரும் பிடிச்சி வச்சு அழுதுறாங்கப்பா, கானா வினோத்துக்கான பிஆர் ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலா கானா வினோத் அவர்களுக்கான பிஆர்லாம் கிடையாது போல, கானா வினோத் கூட சேர்ந்து ஒர்க் பண்ற ஒரு நபர் தான் போல. ஸோ அதுக்குள்ள இவங்க எங்கெல்லாமோ கனெக்ட் பண்ணி எங்கெல்லாமோ கொண்டு போயிட்டாங்க. சரி ஓகே, இந்த ரெண்டாவது ப்ரோமோல எதுவுமே இல்லை. ஆனா ஹாட் ஸ்டார்ல ஒரு முதல் ப்ரோமோ விட்டுருக்காங்கல்ல, அந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கான பர்ஃபார்மன்ஸை காமிச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம தண்ணி பழம் தனியா ஒரு ஆட்டத்தை போடுறாரு போல, தண்ணி பழம் தனியா ஒரு ஆட்டம் தான், அவருக்கான ஸ்டெப் தெரியல, இந்த ஸ்டெப்பை போட்டு ஒரு மாதிரி குதிச்சிட்டு இருக்காப்ல. சுத்தி வந்து நம்ம தண்ணி பழத்தை சுத்தி பெண்கள் வந்து நடனம் ஆடுறாங்க. தண்ணி பழம் ரொம்ப குசியா இருப்பாப்ல, அவருக்கு என்ன, அவருக்கு பெண்கள்னு ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்தாலும் ஆன்னு பாப்பாரு. ஆல்ரெடி வீட்டுக்குள்ளேயே எப்படி பார்த்துட்டு சுத்திட்டு இருந்தாரு அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அந்த வகையில மெனக்கட்டு சேனல் என்ன பண்ணிருக்காங்க, அண்ணன் நீங்க ஸ்டேஜுக்கு போங்க, நாங்க பெண்கள் அனுப்புறோம், நீங்க குஷியா டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லிட்டு தண்ணி பழத்தை சுத்தி பெண்களை ஆட விட்டு அதை ஒரு கண்டென்ட்டா மாத்திருக்காங்க. அடுத்ததை நம்ம அமித் அவர்கள் இருக்கா போல, அமித்தும் அவங்களுக்கான பொண்ணு, அமித்தும் அவங்க பொண்ணு சேர்ந்து அழகா ஒரு பாட்டு பாடியிருக்காங்க போல. பயங்கரமான பர்ஃபார்மன்ஸா இருந்துச்சா. இந்த மொத்த இதுலயுமே கானா வினோத்துக்கான பர்ஃபார்மன்ஸும் அமித்துக்கான பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்ததா நான் கேள்விப்பட்டேன். அந்த என்ன சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரெண்டு பேருக்கான பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்துச்சு. முக்கியமா அமித்தும் அவங்க குழந்தைய பாடின பாட்டு வந்து வேற லெவல்ல இருந்துச்சு, பாருங்க எபிசோட்ல கூஸ் பம்ப்ஸா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு வெயிட் பண்றேன். அடுத்ததா பிரஜன் அண்ட் சாண்ட்ரா ரெண்டு பேரும் வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு பாட்டை போட்டுட்டு இருக்காங்க. எப்போ எப்போ எப்பா எப்பா ப்ரமோல போட்டாலும் எபிசோட்ல போட மாட்டீங்கன்னு நம்புறோம். எப்படி இந்த சீசன் ஃபுல்லா ப்ரமோல ஒண்ணு காமிச்சிட்டு அது மாதிரி எபிசோட்ல கட் பண்ணி தூக்குவீங்களோ அதே மாதிரி இந்த சீனை மட்டும் கட் பண்ணி தூக்கிருங்க. ஏன்னா இன்னைக்கு நாங்க வந்து முகம் சுளிக்காம சிரிச்ச முகத்தோட இந்த எபிசோட பார்த்து முடிக்கணும்னு இருக்கோம். ஸோ தேவையில்லாம இந்த எபிசோடு நடுவுல இந்த ரெண்டு பேரை கொண்டு வந்தே நினைச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி வெறுப்பாயிரும். அதுலயே முக்கியமா சாண்ட்ரா சிரிக்க சிரிக்க ஒரு மாதிரி வெறுப்பாகுது கைஸ், என்னன்னே தெரியல. ஏன்னா அக்கா வந்து ஒரு பொய் மூட்டை அப்படிங்கிறது ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. அக்கா பொய்களை மட்டுமே பேசி வீட்டுக்குள்ள நாடகத்தை மட்டுமே போட்டு சர்வே ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் கேவலப்படுத்திட்டு அதை சிரிச்சு சமாளிச்சுட்டு இருந்தாங்க. அதனால அது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க சிரிக்க சிரிக்க காண்டாகுது, ஃபேக்கா சிரிக்காதக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெறுப்புகளை தான் ஏத்தி விடுது. அந்த இதுல பிரஜன் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க. அடுத்த கானா வினோத் தனி ஒரு பர்ஃபார்மன்ஸா, அடுத்தது அப்ஜே வியானா இவங்க ரெண்டு பேரும் ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க போல. அடுத்து நம்ம துஷார் பயவுல மட்டும் தனியா ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க போல. ஒரு மாதிரிப்பட்ட சம்பவங்கள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. பட் எவ்வளவு விஷயங்களை இன்னைக்கு எபிசோட்ல காட்ட போறாங்கன்னு தெரியல, அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எவ்வளவு விஷயங்களை கட் பண்ண போறாங்க, எவ்வளவு விஷயங்களை காட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க ஏதோ வேண்டாம் வெறுப்புக்கு தான் பண்றாங்க ப்ரோ. இன்னைக்கு ப்ரொமோலையும் தெரிய வருது. ஹாட் ஸ்டார்ல ஒரு ப்ரொமோ விட்டுருக்காங்க, அந்த ப்ரொமோ கூட லைட்டா ஹைப்பா இருக்குது. ஆனா இப்ப செகண்ட் ப்ரொமோ வந்து என்ன பொறுத்தவரைக்கும் ஹைப்பே இல்ல. செகண்ட் ப்ரோமோ இது இதெல்லாம் எதுக்கு ப்ரோ? இப்போ நமக்கே தெரியும் ப்ரோ, கானா வினோத் பர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படின்னு நமக்கே தெரியும். அப்ப யாரெல்லாம் பர்ஃபார்ம் பண்ண போறாங்களோ அவங்களுக்கான சின்ன சின்ன பிட்டு வச்சு ஒரு ஒரு ப்ரொமோ மாதிரி விட்டுட்டு மத்தபடி சேதனை வர்றது, சேதனை பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை விட்டாதான் ஹைப் இருக்கும், நமக்கு கொஞ்சம் ஒரு ஆர்வம் வரும். ஒரு ஆர்வமே இல்லாம ஒரு ஹைப்பே இல்லாம ஒரு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க ப்ரோ. ஆறு மணிக்காப்பா வருது, சரிப்பா சரிப்பா அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இந்த ஹாட் ஸ்டார்ல விட்ட ப்ரொமோல இந்த ஒரு எடிட்டிங்கை பத்தி பேசணும்னு சொன்னேன்ல, அது இந்த ஹாட் ஸ்டார் ப்ரோமோ தயவுசெய்து நீங்க எல்லாரும் போய் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. அது என்ன பண்ணிருக்காங்கன்னா, வீட்டோட வாசல், அதாவது கார்டன் ஏரியால நுப்பாட்டி வச்சு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு மேல அந்த பிக் பாஸ் நைன்னு சொல்லி இருக்கும்ல, அதெல்லாம் தெரியுற மாதிரி வச்சு ஒவ்வொருத்தரா நிப்பாட்டி விட்டுருக்காங்க. ஓகேவா? ஒவ்வொருத்தரா நிப்பாட்டி விட்டு ஒரு ஒரு போஸ்ட் கொடுக்க வச்சுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க. அது வந்து செம்மையா இருக்கு ப்ரோ. அது என்ன பண்ணுதுன்னா ஒரு மாதிரி மின்னல் மாதிரி வெட்டுது. ஓகேவா? மின்னல் மாதிரின்னு சொல்ல முடியாது, கரண்ட், அது எப்படி சொல்லலாம், பவர் பாஸ் ஆகுது. ஒரு மாதிரி கரண்ட் வந்து ஒரு மாதிரி லைட்னிங் மாதிரி கிரட் கிரட்னு பாஸ் ஆகி இவங்க உடம்புல பட்டு உடம்புல அப்படியே இந்த லைட்னிங் அப்படியே பாஸ் ஆகுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்சுவலா, செம்மையா இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியா கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அது நைட் ஷூட் பண்ணதுனால பெருசா அந்த கிளாரிட்டி இல்லை. அவங்களுக்கான ஃபேஸ் எல்லாமே கொஞ்சம் டல்லா இருக்கு. அவங்க ஃபேஸே தெரில. யார் நாலு பேர் லைனா வராங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே ரெண்டு மூணு தடவை பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் இதா இருக்கு. மற்றபடி அந்த எஃபர்ட்ஸ் அப்படிங்கிறது தூக்கலா இருக்கு. அண்ட் எப்பவும் போலதான் உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள அங்க எங்குமா ஒருத்தரை நிப்பாட்டி வச்சு அப்படியே ஒரு மாதிரி ஸ்வாய் ஸ்வாயின்னு சொல்லிட்டு எஃபர்ட்ஸ் போட்டு வீடியோ எடுத்திருப்பாங்க. அதான் இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே வரும். சொல்ல முடியாது, அடுத்த ப்ரோமோ கூட அந்த மாதிரி ஒரு ப்ரோமோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸ் தெரியுமா? செட்டை பிரிக்கிறதுக்கு இப்போ ஆட்கள்லாம் ரெடியா இருக்காங்க போல. ஆமா, செட்டை பிரிக்கிறதுக்கு ஆள் ரெடியா இருக்காங்க போல. ஏன்னா ஷூட் வந்து இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஷூட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள இருந்து இந்த மூணு பேரை வெளியே கூட்டு வர்ற மாதிரி தான் ஒரு ஷூட் இருக்கும். ஓகேவா? ஸோ அதை எடுத்து முடிச்சுட்டு அவ்வளோதான், அப்படியே மொத்த செட்டையும் இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலாக நேத்தே அந்த ஷூட் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். எவிக் பண்ணி முடிச்சுட்டு நைட்டோட நைட்டாக அந்த மூணு பேரையும் வெளியே எடுக்கிற மாதிரி ஒரு சீனை ஷூட் பண்ணியிருப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் வந்து ஸ்டேஜுக்கு ஏற்றுற விஷயம் மட்டும் தான் இருக்கும். அவங்கள வந்து சும்மா அந்த இதில் கூட்டு வர்ற மாதிரி கூட்டு வந்து ஸ்டேஜில் ஏற்றி வச்சு அப்புறம் அந்த எவிக்ஷன் ப்ராசஸ், அப்புறம் யார் அந்த டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ செட்டை பிரிக்கிற மாதிரி பிக்ஸ் எல்லாம் வந்துச்சு. கண்டிப்பாக அதனால பார்க்க முடிஞ்சுச்சு. செட்டை எடுத்துட்டு இருக்காங்க, ஒன்று ஒன்றா கழட்டிட்டு இருக்காங்க. I think இந்த டிவி இந்த மாதிரி விஷயங்களை கழட்டிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இல்லை அதை கழட்டுறாங்களா, இல்லை எக்ஸ்ட்ரா லைட்டு கிட்ட எதுவும் செட் பண்றாங்களா என்னமோ தெரியல. பட் செட்டுக்குள்ள ஃபுல்லாக ஆள் இருக்கு. அதுக்கான பிக் நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. ஸோ பார்க்கலாம். ஆனால் எப்படி பிரிச்சுருவாங்க ப்ரோ. நைட் ஒரு பார்ட்டி இருக்கும், அதை மட்டும் முடிச்சு நாளைக்கு வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் எடுத்துருவாங்க. இந்த T V, lights, bed, sofa, chair இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாளைக்கே தூக்கிடுவாங்க. நாளைக்கு இந்த செட்டு வந்து ஒரு மாதிரி மொட்டையா இருக்கும். பட் மன வருத்தமாகவும் இருக்கு. பட் ஃபினாலே ஹைப் இல்லாதனால ஒரு மாதிரி ஏதோ நார்மலாகவும் இருக்கு ப்ரோ. என்னன்னே தெரியல. இதுக்கு முன்னாடி சீசன்லலாம் ஒரு ஹைப் இருக்கும், ஒரு மன வருத்தம் இருக்கும், நிறைய இருக்கும். பட் இந்த சீசன்ல எதுவுமே இல்லை. ஒரு மாதிரி போகுது. ஆறு மணிக்காப்பா போட்டு விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.